வைரஸ் அப்படின்றது வந்து இப்பதான் இந்த டைம்ல தான் வந்துச்சுங்களா, இல்ல முன்னாடி இருந்துச்சா? அந்த வைரஸ் வந்து எந்தெந்த பொருள்ல எவ்வளவு நாள் வரைக்கும் அது உயிரோடு வாழுங்க?
கொரோனா வைரஸை பொறுத்த வரைக்கும் ஒரு 7 வகையான கொரோனா வைரஸ் வந்து மனிதர்களுக்கு நோய் உண்டாக்கின்றது. கொரோனா வைரஸ்ன்னு சொல்லும் பொழுது அது அனிமல்ஸ், விலங்குகளுக்கு வந்து பல காலமா வந்து அது இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. அதுல ஒரு 4 வகையான கொரோனா வைரஸ் வந்து ஒரு சாதாரண சளி காய்ச்சல் அப்படின்னு சொல்லிட்டு உருவாக்குகின்றது. 2002 வந்து சார்ஸ்ன்னு சொல்லக்கூடிய கொரோனா வைரஸ் வந்து சீனால இருந்து ஒரு வகையான அந்த புனுகு பூனை சிவட் கேட்ஸ்ல இருந்து அது வந்தது. அந்த வைரஸ் வந்து மனிதர்களுக்கு வந்து ஜம்ப் ஆகி பூனையிலிருந்து மனிதர்களுக்கு ஜம்ப் ஆகி மனிதர்கள் ஒரு மனிதர்கிட்ட இருந்து இன்னொரு மனிதர்களுக்கு வந்து பரவியது. அதே மாதிரி 2012ஆம் ஆண்டு மத்திய கிழக்கு நாடுகள் மிடில் ஈஸ்ட் கண்ட்ரீஸ்ல வந்து அரேபியன் கேமல், சோமாலி கேமல்னு சொல்லக்கூடிய அந்த வகையான ஒட்டகங்கள்ல இருந்து மனிதர்களுக்கு வந்து ஜம்ப் ஆகி மனிதர்கள்ல இருந்து மனிதர்களுக்கு வந்து பரவுச்சு. இன்னுமே இந்த வைரஸ் எல்லாம் கூட நம்ம வந்து ஃபெஸ்டிவல், பில்கிரிமேஜ் அந்த மாதிரி போயிட்டு வரவங்கள்ட்ட நம்ம மானிட்டர் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். மூன்றாவது இப்போ வந்த வைரஸ் வந்து கோவிட்-19 அப்படிங்கிற வியாதியை உண்டாக்கக்கூடிய வைரஸ் வந்து ஆரம்பத்தில் அதுக்கு வந்து 2019 டிசம்பர்ல அது வந்ததாக வந்து சந்தேகப்படுகின்றது. ஸோ அதுக்கு வந்து நம்ம வந்து நாவல் கொரோனா வைரஸ்னு பேர் வச்சாங்க. இப்போ வந்து அந்த 2002 வந்த வைரஸ்க்கு சார்ஸ் கொரோனா வைரஸ் 1, இதுக்கு வந்து சார்ஸ் கொரோனா வைரஸ் 2ன்னு சொல்லி பேர் வச்சிருக்காங்க. ஸோ இந்த வைரஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 7 வகையான வைரஸ் இது வந்து அதுல இந்த 3 வகையான வைரஸ் வந்து உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்தக்கூடிய அளவுல கடுமையான நோயை உண்டாக்கக்கூடிய வைரஸஸ். இந்த வைரஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பரவுது அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது மனிதர்கள் வந்து நம்ம அந்த தொற்று உள்ளவர்கள், தொற்று உள்ள எல்லாருக்குமே சிம்டம் இருக்கும், அறிகுறி இருக்குன்னு சொல்ல முடியாது. ஆரோக்கியமா இருக்கிறவங்கள நிறைய பேருக்கு அறிகுறியே இல்லாம அந்த ஒரு வாரம் 10 நாளைக்கு அந்த தொற்று வந்து இருக்கிறதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகள் வந்து இருக்கின்றது. அந்த மாதிரி தொற்று உள்ளவர்கள் பேசும் பொழுது, சிரிக்கும் பொழுது, இருமும் பொழுது, தும்மும் பொழுது, பாடும் பொழுது, இந்த மாதிரி எந்த ஒரு ஆக்டிவிட்டி வாயை திறந்து செய்யக்கூடிய ஒரு ஆக்டிவிட்டி நம்ம செய்யும் பொழுது அது காற்றில் வந்து பரவுகின்றது. அப்போ ஒரு 2 மீட்டர் அருகாமையில இடைவெளிக்குள்ள வந்து க்ளோஸா இருந்தோம்னா கண்ணு, மூக்கு, வாயில வந்து படும் பொழுது அந்த வைரஸ் வந்து உள்ள போய் அது நோயை வந்து உண்டாக்கின்றது. காத்துல இருக்கக்கூடிய வைரஸ் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே அந்த அந்த கொஞ்சம் மெது மெதுவா வந்து பாத்தீங்கன்னா அந்த சர்ஃபேசஸ்ல வந்து படியும். குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா மூடி காற்றோட்ட வசதி இல்லாத அறைகள்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி நடக்கும். அப்ப அந்த சர்ஃபேசஸ் வந்து உதாரணத்துக்கு ஒரு டேபிள் சர்ஃபேஸு, சேரு, இந்த எல்லாம் நம்ம தொடும் பொழுது கைகள் மூலமாகவும் நம்ம கண்ணு தேய்க்கிறோம், மூக்கை தேய்க்கிறோம், கைகள் மூலமாகவும் வந்து அந்த வைரஸ் வந்து உடம்புல வந்து உள்ள நுழையும். சளி பிடிச்சிருக்கு, அவர் வந்து கையை கழுவாம அந்த டோர் ஹேண்டில்ஸு, மொபைல் போன்ஸு, சேர்ல உட்கார்றாங்க, ஆட்டோல போறாங்க, கார்ல போறாங்க, அவங்க கை எந்தெந்த இடத்துல பட்டிருக்குதோ அந்தந்த இடத்துல அந்த வைரஸ் வந்துட்டு இருக்கும். இது வந்து வெயில் நல்ல காற்றோட்ட வசதியா இருந்ததுன்னா அந்த வைரஸ் வந்து 1 மணி நேரம் 2 மணி நேரத்துல வந்துட்டு இறந்து போயிடும். ஆனா அதே நேரத்துல அந்த வைரஸ் வந்து குளிரான இடங்கள், சர்ஃபேசஸ், பல்வேறு வகையான சர்ஃபேசஸ், மரம், மெட்டல், பிளாஸ்டிக் இந்த மாதிரி சர்ஃபேஸ்ல 2 நாள் 3 நாள் வரைக்கும் அது குளிர்ச்சி அதிகமா இருந்ததுன்னா ஒரு 3-4 நாள் வரைக்கும் கூட அது உயிரோடு இருக்கும். அதனாலதான் இந்த கைகள் அடிக்கடி படக்கூடிய இடங்களை நம்ம தொடங்கி சொல்றோம். ஜன்னல் கதவு திறந்து வச்சிருந்தோம், ஓப்பன் ஸ்பேஸ் நம்ம அதிகமா யூஸ் பண்றோம். ஒரு இம்யூனைசேஷன் கேம்பே, ஒரு உதாரணத்துக்கு ஒரு தடுப்பூசி முகாமே நடத்துறோம். தடுப்பூசி போடுற ஒருத்தரும் அந்த தடுப்பூசி போட்டுக்கிறவர் மட்டும் ஒரு கதவு ஜன்னல் நல்லா திறந்திருந்த ரூமுக்குள்ள இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்துட்டு பரவுறதுக்கான வாய்ப்பு வந்து குறைவு. காத்திருக்கிறவங்க வந்து வெளியில ஒரு மரத்தடியிலையோ வெளியில வந்துட்டு ஓப்பன் ஸ்பேஸ்ல வந்து நம்ம அவங்கள வந்துட்டு வெயிட் பண்ண வைக்கலாம். ஸோ திறந்த வெளிகளை அதிகம் பயன்படுத்தும் பொழுது இந்த வைரஸ் பரவுறதையும் நம்மளால வந்து தடுக்க முடியும். கைகளை அடிக்கடி கழுவுறது, முகக்கவசம், திறந்த வழிகளை வந்து அதிகம் பயன்படுத்துறது, காற்றோட்டமா இருக்கிறது, இந்த நடவடிக்கைகள் பண்ணும் பொழுது இது பரவுறது வந்து மிக வெகுவாக அது வந்து குறையும்.